நேரங்கெட்ட நேரத்துல உங்க அப்பன் ஓரத்துல, மொத்த கண்ணில் தூக்கமில்ல மத்தபடி ஏக்கமில்ல. பூசுத்த பாப்பாக நீ சொன்னா கேப்பாக, மச்சானின் பாதி கண்ணு பார்த்திருக்க. மாறாப்பு போட்டு வச்சேன் பால் கொடுக்க, அட போதும் வீம்பு நீயும் தூங்கு. thazhampoove kannurangu, தங்கத்தேரே கண்ணுறங்கு. குயிலு கருங்குயிலு மாம மணக்குயிலு, கோலம் போடும் பாட்டாளே. மயிலு இளமயிலு மாம கவிக்குயிலு, ராகம் பாடும் கேட்டாலே சேதி சொல்லும் பாட்டாலே. உன்னை எண்ணி நானே உள்ளம் வாடி போனே, கன்னி பொண்ணுதானே ஏன் மாமனே ஏன் மாமனே. ஒத்தையில அத்த மக ஒன்ன நினச்சு ரசிச்ச மக, கண்ணு ரெண்டும் மூடலையே கால நேரம் கூடலையே. பட்டு சட்டை போடச் சொல்லி வாங்கித்தாரேன் வைரக்கல்லு, வெள்ளித்தட்டில் நெல்லுச்சோறு அள்ளி தின்ன சொல்லிப்பாரு. நீ என்ன அம்மாவா பொண்ணென்ன சும்மாவா, எம்புள்ள என்ன கண்டு தாவுதம்மா, பூம்பாதம் தண்ணி பட்டா நோகுமம்மா. அடி போதும் தள்ளு லேசா கிள்ளு, thazhampoove kannurangu, தங்கத்தேரே கண்ணுறங்கு. மாம உதடு பட்டு நாதம் தருங்குழலு, நானா மாறக்கூடாதா. நாளும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் கூடும் காலம் வாராதா, மாமன் காதில் ஏறாதா. நிலக்காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள வாரம் மேலும் மேலும் ஏறும் இந்த நேரந்தான் இந்த நேரந்தான் உன்னை எண்ணி பொட்டு வச்சேன், ஓலப்பாய போட்டு வச்சேன். இஷ்டப்பட்ட ஆசை மச்சான் என்ன மேலும் ஏங்க வச்சான். பார்த்து பாசம் வச்சேன், பாசத்தோட ஆசை வச்சேன். தாத்தா தந்த முத்தம் போக நானும் கொஞ்சம் மிச்சம் வச்சேன். தனிமைக்கு யார் சொந்தம், நீ தந்தாய் ஆனந்தம். நீ தந்த சொந்தத்துல வாழ வந்தேன், அன்பென்னும் ராஜாங்கத்தை ஆள வந்தேன். அடி நீயும் சேயே நானும் தாயே, thazhampoove kannurangu, தங்கத்தேரே கண்ணுறங்கு. அடி ஆயிரம் ஆயிரம் பூவுறங்கு, அந்த பூவுல ஆடிய தேனுறங்கு. அடி நீ கொஞ்சம் தூங்கு நான் உறங்க. oorusanam தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. oorusanam தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் தூங்கலையே, அதுவுமேனோ புரியலையே.